வணக்கங்க. இன்னைக்கு கரூரில் மழைங்க. கொங்கு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதங்க. நாங்கள் வீட்டில் அடிக்கடி ஒரு டைம் செய்வோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெசிபி எப்படி செய்கிறோம்னு என்னென்ன இது போடுறோம்னு பாருங்கள். ஆயில் ஊற்றிக்கலாங்க. கோல்டு வின்னருங்க. ஆயில் போட்டுக்கலாம். நெய் போட்டுக்கலாங்க. போட்டிருக்கோங்க. சூடு ஏறட்டுங்க. சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம், கடுகு, மிளகு, சீரகம், வரமிளகாங்க. சூடு ஏறினதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு தாளிக்கணுங்க. ஆயில் எல்லாம் சூடு ஏறிடுச்சுங்க. இப்போ போட போகிறேங்க. எல்லாம் போட்டு பொரிஞ்சிருங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், கருவேப்பிலை, பூண்டு, வரமிளகாங்க. ரசத்துக்கு நுணுக்கிற மாதிரி நுணுக்கி வச்சுக்கணுங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதையும் போட்டு நல்லா வணக்கி விடணுங்க. நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் தான் வெங்காயம் தக்காளி போடணுங்க. பொரிஞ்சிருச்சுங்க. அடுத்தது இது போடுறோங்க. இது போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் முழுசு முழுசாங்க, பூண்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, கருவேப்பிலை, மல்லித்தழைங்க, தக்காளிங்க எல்லாம் போட்டு அது வணங்கிருச்சுங்களா. அடுத்தது இது எல்லாத்தையும் போட்டுருங்க. எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணுங்க. இது வணங்குறப்பே பார்த்தீங்கன்னா தேவையான மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூளுக்கு அப்புறம் தேவையான உப்புங்க. பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சுங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வாசத்துக்கு நல்லா இருக்குங்க, ஜீரணம் நல்லா ஆகும். அதுக்கு பெருங்காயத்தூளுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் தூளுங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் வச்சுருக்குறோங்க. அதுக்கு வந்து 2 டீஸ்பூனு சாம்பார் தூளுங்க. காரத்துக்கு தக்கன போட்டுக்கணுங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கலாங்க.
போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணுங்க. 2 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் பருப்பு வைக்கணுங்க. சரிக்கு சரி வச்சாதான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. ஊற வச்சு கழநீர் பிடிச்சி வச்சுருக்குறாங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பையும் அதை வணங்கினதோட கொட்டிடுறோம். கொட்டி 1க்கு 2 ஊற்றுறோங்க தண்ணி. தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ உப்பு காரம் பார்த்துக்கலாங்க. உப்பு காரம் பார்த்துட்டு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. அப்படி உப்பு காரம் பத்தலைன்னா இதில் போட்டு கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்டு மேலாவில் நெய் ஊற்றிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி குக்கர் போட்டு மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டால் போதுங்க. அவ்வளோதாங்க. குக்கர் மூடி போட போகிறேங்க. போட்டு விட்டு விசில் வச்சுட்டோம்னா ஒரு 2 விசில் வந்தோடனே விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பருப்பு சாதம் விசில் அடங்கிருச்சுங்க. இப்போ பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. ஆஹா, வாசம் கமகமன்னு இருக்குங்க. பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி பொழு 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 பொழுன்னு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்குங்க ஊறுகாய் இருக்குங்க, அப்பளம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்லி, முட்டை வறுவல் இதுனா டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி சனிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க, அதனால் ஊறுகாய் அப்பளமுங்க. ரெடி ஆயிருச்சுங்க. அடுத்தது சாப்பிட்லாங்க.